அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் 2013 ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று 4 தகுதி தேர்வுகளை முடித்து 2024 நியமன தேர்வையும் முடிச்சுட்டு 12 வருஷமாக பணி வாய்ப்பு இல்லாமல் இருக்கிற ஆசிரியர்கள் 12 வருஷமாக தமிழக அரசு இது வரைக்கும் ஒரு காலி பணியிடத்தை கூட நிரப்பாம இப்போ வந்து நியமன தேர்வு எழுதின 24,000 பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறோம். அதுலேருந்து 2768 பேரை மட்டும்தான் வந்து ஆசிரியர் பணிக்காக காலி பணியிடத்தை காட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட 20,000 பணியிடத்துக்கு மேலே இருக்கிற காலி பணியிடங்களை நிரப்பாம எங்களை 12 வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு 50 வயசை தாண்டியும் டீச்சர்ஸ் இருக்கிறாங்க. எங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும். தமிழக அரசு எங்க மேல கருணை காட்டி எங்களை வந்து பணியில அமர்த்தணும்னு கேட்டுக்கிறோம். இது ஏன் நாங்க ரிப்பன் வந்து இதேமாரி ரெட் கலர்ல கட்டியிருக்கிறோம்னா எங்க மேல வந்து நீதி கிடைக்கணும், எங்களுக்கு நீதி மறுக்கப்படுது அப்படின்ற காரணத்துக்காக தான் வந்து இதை கட்டி நாங்க நூதன முறையில கேட்கிறோம். தமிழக அரசு முதல்வர் ஐயா அவர்கள் தயவு கூர்ந்து எங்களுக்கு பணி வாய்ப்பினை வழங்கி ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்வாதாரத்தையும் மேம்படுத்தணும், அடித்தட்டு மக்களுடைய வாழ்க்கையை காக்கணும் அப்படின்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். நன்றி.